ராமராமா. ஆடி ஒன்னாம் தேதி ஜூலை மாதம் பதினேழு. நாம் ஒவ்வொரு நாளும் என்ன திதி, என்ன நட்சத்திரம், என்ன வாரம், என்ன யோகம், என்ன கரணம் அப்படின்னு பார்த்துட்டே வரோம். இப்படி ஆடி மாதம் முதல் தேதி வியாழக்கிழமை குருவாசரத்தில் ஆரம்பிக்கிறது. சப்தமி திதி சாயங்காலம் ஆறரை மணி வரைக்கும் சப்தமி. நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம், அதிகண்ட யோகம், பத்ராகரணம். இன்னைக்கு ஆடி மாதம் ஒன்னாம் தேதி ஆடி பண்டிகை அப்படின்னு கொண்டாடுறது. ஆடி மாதம் பிறந்துருத்து அப்படின்னாலே நிறைய பண்டிகைகள்லாம் வர ஆரம்பிச்சிரும். வரிசையாக நிறைய பண்டிகை வந்துட்டே இருக்கும். எல்லாரும் ரொம்ப என்ஜாய் பண்ணுவா. குழந்தையெல்லாம் எப்போ பார்த்தாலும் ஒரே மாற்றி மாற்றி இழக்கோலம் போட்டுட்டே இருக்கணும். அந்த மாதிரி ஒரு உற்சவத்தை ஆரம்பிக்கக்கூடியதான ஒரு நாளாக இருக்குது இந்த ஆடி மாதம் முதல் தேதி ஆடிப்பண்டிகை அப்படின்னு. கல்யாணம் ஆன புது தம்பதிகள், பொண்ணு மாப்பிள்ளை அல்லது பையன் மாட்டு பொண்ணு, இவாளுக்கு எல்லாருக்கும் இன்னைக்கு விசேஷம். என்னது அப்படின்னா மாமியாராத்துக்கு போவா. புது மாப்பிள்ளை மாமியாராத்துக்கு வருவான். பொண்ணு தன்னுடைய பிறந்தாத்துக்கு போய் அவர்களுக்கு விருந்தளிப்பா. ஆடிப்பால் அப்படின்னு சொல்றது. இன்றைய தினம் வந்து தேங்காய் பால்ல பாயசம் பண்றது. பாயசம் பண்ணி பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் கொடுக்கறது அப்படிங்கிறது ஒரு சம்பிரதாயம். சர்வநதி ரஜஸ்வலா. இன்றைய தினத்திலிருந்து மூன்று நாட்கள் நதிகள்ல ஸ்நானம் பண்ணக்கூடாது அப்படின்னு சாஸ்திரம். வருஷத்துல இந்த மாதிரி நதி ரஜஸ்வலா அப்படிங்கிறது வரும். இந்த மூணு நாட்கள், இன்றைய தினம், நாளை, நாளை மறுதினம், இந்த மூன்று நாட்களும் காவேரி போன்றதான நதிகளில் நாம் நீராடக்கூடாது அப்படின்னு சாஸ்திரம். கங்கைக்கு இந்த ஒரு நியமம் கிடையாது.